ஆமென். நாளை கூட ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கடல் மீது நடந்தீர் ஐயா. ஆமென். கடும் புகழ் சாத்தானை ஜெயிச்ச தேவன். ஆமென். நம்மளை வழிநடத்தி செங்கடலை உம்மை கண்டு, ஆண்டவரை கண்டு செங்கடலை பின்னோக்கி போச்சுங்க. ஆண்டவருக்காக நாம் ஜெபிக்கும் போது செங்கடலும் நம்மளை தாண்டுவோம். ஆமென். பாடலாமா? கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். கூடாதது எதுவும் இல்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புகழ் அகத்தினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புகழ் அகத்தினீரே. சாத்தானே ஜெயித்தினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானே ஜெயித்தீரே, சர்வ வல்லவரே. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். அல்லேலூயா சொல்லி பாடலாமா? கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. அப்பாவால கூடாது ஒன்றுமே இல்லைங்க. விசுவாசிக்கிறீங்களா? கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். ஆமேனப்பா. கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. அது போலதான் சாத்தான் ஆண்டவரை கொண்டு பின்னோக்கி போயிடுவான். யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மறுபடியும் வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா.
மறுபடியும் வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். அல்லேலூயா. கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். ஆமென், ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உன்னாமம் சொன்னால் போதும், அல்லேலூயா, பேய்கள் ஓடுதையா. உன்னாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உன் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. உன் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. அப்பா, எத்தனை பேர் பேய் பிடிச்சிருக்கிறீங்க, பிசாசு கிரியில மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க, நோய் நொடியோடு இருக்கிறீங்க? இப்போது இந்த பாடலை பாடும் போது விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஆமென். உன் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். ஆமெனப்பா. கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. அப்பா கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மீண்டும் ஒரு விஷயம் பாடலாமா? உன்னாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உன்னாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உன் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. அல்லேலூயா. உன் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே. பல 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 பா ஓரி பல சந்தர பல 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 பா நீ அந்துரி பிரி கபல ரப கபர பரபா. ஆண்டவரே, இந்த பாடலை கேட்கும் போது ஆண்டவரே அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வல்லமை இறங்கும்படியாய், ஒரு அபிஷேகம் இறங்கும்படியாய், யூடியூப் வழியாக ஆண்டவரே பார்க்கிற உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பேஸ்புக் மூலியமா பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியா செபிக்கிறோம் அப்பா. அந்த ஜெப வேளையில இயேசுவின் நாமத்தை அக்னி ஜுவாலை அவர்களை மூடி மறைத்துக் கொண்டு அபிஷேக வல்லமை இறங்கும்படியா செபித்துக் கொண்டிருக்கிற வேளையில ஜெபம் பண்ணும் போதே இப்போது ஒரு வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா வியாதிகள், நோய்கள், பிசாசு கிரிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் அறுந்து போ என்று கட்டளையிடுகிறேன் ஆண்டவரே. ஓ ரபா லப ரப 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 ரபா. ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. நீர் விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியா செபிக்கிறோம். கர்த்தர் மகிமை நடத்துவீராக. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். ஆமென், ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த ஆராதனை வேளையிலே கூட அவர் அசைவாடின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் மகிமைப்படுத்துவார். Thank you Jesus. நன்றி அப்பா.